எத்தனை பெரிய அறிவுலகத்தின் ஜீவி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரசியலா அன்னலார்தான் அதற்கு ஆசான். ஆன்மீகமா அவர்கள்தான் அறிவின் ஊற்று. பொருளாதாரமா அவர்கள்தான் அதற்கு பாதை போட்டவர்கள். குடும்பவியலா அவர்கள் வாழ்ந்தே காட்டியவர்கள். வானவியலா வானத்தையே நோக்கி பார்த்தவர்கள், வானத்திற்கே பயணமானவர்கள் உத்தம நபிகள். புவியலா புவியலுக்குள்ளே கோடு கிழித்து வாழ்க்கையை சொன்னவர்கள். எப்படி இந்த பூமியை நீ பார்க்க வேண்டும் என்று துன்யா என்ற ஒரு பெரிய பாடத்தை உலகத்திற்கு அதை ஆக்கும் பாதைகளை வகுத்தவர்கள். புவியியலில் அண்ணலார்தான் அழகான பாடத்தை உலகத்திற்கு நடத்தியவர்கள். எந்த இயல்களுக்குள்ளே நீங்கள் நுழைய வேண்டும்? மருத்துவமா? முத்தம நபியின் மருத்துவம் உலகம் இன்றைக்கும் வியந்து பார்க்கிறது. மருத்துவ உலகில் மாநபி அவர்கள் அவர்களின் அறிவை கொட்டுகிறார்கள். எத்தனை எத்தனை மருத்துவ பாதையை பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விஞ்ஞானமா? விஞ்ஞானத்திற்குள்ளால் எங்கள் நபி அவர்கள் பேசிய செய்திகள் இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு அசை பொருள்கள் எது, அசையா பொருள்கள் எது, வானத்தின் சக்தி என்ன, பூமியின் சக்தி என்ன, மலைகள் நிற்கிறதா நகருகிறதா, மலைகள் இடமிட்டு இடம் போக முடியுமா? அவர்கள் பேசிய அந்த மிகச்சிறந்த விஞ்ஞானம் உலகம் மூக்கில் விரல் வைத்து பார்க்கிறது. ஊற்று அவர்கள் ஞானத்தின் திறவுகோல். அங்க போய் தான் எல்லாத்தையும் எடுக்க வேண்டும். நான் எதை சொல்வது?